இருக்கும்போது சேர்த்து வச்சு செஞ்சிடுவாங்க. மனம் திறந்த ஜிவி பிரகாஷோட முன்னாள் மனைவி. தமிழ் சினிமாவுல பிரபல இசையமைப்பாளரான ஜிவி பிரகாஷ் குமார் பாடகி சைந்தவி அப்படிங்கிற பொண்ண காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இவங்க ரெண்டு பேருமே ஸ்கூல்ல படிக்கிறப்ப இருந்தே காதலிச்சுட்டு வந்ததா பல பேட்டிகள்ல சொல்லியிருக்காங்க. பல வருஷங்களா காதலிச்சுட்டு வந்த இவங்க பின்னாடி பெற்றோர் சம்மதத்தோட போன ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷம் நட்சத்திர பிரபலங்கள் ஒண்ணு கூடி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல இவங்களுக்கு அன்வி அப்படிங்கிற ஒரு அழகான பொண்ணு பிறந்தாங்க. ஜிவி பிரகாஷ் தமிழ்ல இசையமைப்பாளரும் பின்னணி பாடகரும் திரைப்பட நடிகருமா சிறந்து விளங்கிட்டு வராரு. இவர் முதன் முதல்ல இசையமைப்பாளரா தான் சினிமாவில் அறிமுகமானாரு. அதுக்கப்புறமா நடிகரா அவதாரம் எடுத்தாரு. ஜிவி பிரகாஷ் வெயில் படத்தின் மூலமா இசையமைப்பாளரா அறிமுகமாகி தொடர்ந்து பல்வேறு சூப்பர் ஹிட் படங்களுக்கு இசையமைச்ச முன்னணி இசையமைப்பாளர் அப்படிங்கிற இடத்தை பிடிச்சாரு. குறிப்பா அவரோட இசையில வெளிவந்த கிரீடம், பொல்லாதவன், சேவல், அங்காடி தெரு, ஆயிரத்தில் ஒருவன், ஆடுகளம், தெய்வ திருமகள், மயக்கம் என்ன மாதிரியான படங்களுக்கு இசையமைச்சிருக்காரு. தாண்டவம், அசுரன், சூரரை போற்று இந்த மாதிரியான பல்வேறு வெற்றி படங்கள்ல இன்னைக்கும் ரசிகர்களோட ஃபேவரட் பாடல்கள் இடம் பிடிச்சிருக்கு. தொடர்ச்சியா தனுஷ், விஜய், சிவகார்த்திகேயன் இப்படி பல முன்னணி ஹீரோக்களோட படங்களுக்கு இசையமைச்சு பிரபலமான இசையமைப்பாளரா பார்க்கப்பட்டு வராரு. இதுக்கிடையில அவர் நடிகரா ஹீரோவா அவதாரம் எடுத்து கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வெளியான டார்லிங் படத்தின் மூலமா நடிகரா தடம் பதிச்சாரு. அந்த படம் சிறந்த அறிமுக நடிகருக்கான விருதும் அவருக்கு கொடுத்து கௌரவிச்சிருந்தது. அதுக்கப்புறமா த்ரிஷா இல்லனா நயன்தாரா, பென்சில் மாதிரியான படங்கள்ல நடிச்சாரு. எனக்கு இன்னொரு பேர் இருக்கு, கடவுள் இருக்கான் குமாரு, ப்ரூஸ்லி, சர்வ தாளமயம், குப்பத்து ராஜா, வாட்ச்மேன், சிவப்பு மஞ்சள் பச்சை, ஹண்ட்ரட் பர்சன்ட் காதல், வணக்கம்டா மாப்பிள்ள, பேச்சுலர், ஜெயிலர் மாதிரியான பல்வேறு படங்கள்ல ஜிவி பிரகாஷ் அடுத்தடுத்து நடிச்சிட்டு வந்தாரு. இதுக்கிடையில யாருமே எதிர்பார்க்காத சமயத்துல திடீர்னு தன்னோட மனைவி சைந்தவிய விவாகரத்து செய்ய போறதா சொல்லி பிரிஞ்சுட்டாங்க. இது ஒட்டுமொத்த கோலிவுட் சினிமாவையே பேரதிர்ச்சிக்குள்ளாக்குச்சு. ரொம்ப சிறந்த ஜோடியா தமிழ் சினிமா ரசிகர்களால பார்க்கப்பட்டு வந்த இவங்களோட விவாகரத்து எல்லாருக்குமே அதிர்ச்சியை கொடுத்தது. இந்த நிலையில இப்போ சொல்ல வரக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, சைந்தவி சில மாசத்துக்கு முன்னாடி பேட்டி ஒண்ணுல கலந்துகிட்டப்போ தன்னோட பொண்ணு அன்பி பத்தி பகிர்ந்திருக்காங்க. என்னோட பொண்ணை விட்டுட்டு நான் வேலைக்கு போகும்போது எனக்கு ரொம்பவுமே கஷ்டமா இருக்கும். அவ ஆரம்பத்துல அழுவா. நான் விட்டுட்டு போயிட்டு வந்ததும் விளையாட்டு பொம்மை அப்படின்னு அவ தன்னை மாத்திக்குவா. ஆனா எனக்கு தான் வேலை செய்ய முடியாத அளவுக்கு குழந்தைய விட்டுட்டு வந்துட்டேனே அப்படிங்கிற எண்ணம் தான் ஓடிக்கிட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாம நான் இல்லாத சமயத்துல அன்வி ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்குவா. அந்த விஷயத்துல எனக்கு அன்விய ரொம்பவுமே பிடிக்கும். அதே வீட்டுல இருக்கக்கூடிய நேரத்துல வச்சு செய்யக்கூடிய அளவுக்கு என்னை எல்லா வேலையும் வாங்கிடுவா அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஜிவி பிரகாஷோட மனைவி. ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷம் வெளியான கற்றது தமிழ் அப்படிங்கிற படம் மூலமா தமிழ் சினிமாவுக்கு கதாநாயகியா அறிமுகமானவங்க நடிகை அஞ்சலி. பொதுவா வெள்ளை நிற நடிகைகளுக்கு தான் சினிமாவுல அதிகமா வாய்ப்புகளும் வரவேற்பும் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பேச்சு இருக்கு. ஆனா உண்மையிலேயே ரசிகர்கள் நிறத்தை வச்சு நடிகைகளை ரசிக்கிறது கிடையாது. அதுக்கு நடிகை அஞ்சலி ஒரு உதாரணம் அப்படின்னு சொல்லலாம். ஆரம்பத்துல நடிகை அஞ்சலி நடிச்ச கற்றது தமிழ், அங்காடி தெரு மாதிரியான படங்கள் அவங்களுக்கு பெரியதா மேக்கப் கூட பண்ணிருக்க மாட்டாங்க.
இருந்தாலும் அவங்களுக்கு அப்படின்னு அப்பவே ஒரு ரசிகர் கூட்டம் உருவாயிடுச்சு. அதுக்கப்புறமா தமிழ் சினிமாவுல வரவேற்பு பெற்ற ஒரு நடிகையா மாறினாங்க அஞ்சலி. அதுக்கப்புறமா அவங்களுக்கு தமிழ் சினிமாவுல நிறைய திரைப்படங்கள்ல நடிக்க வாய்ப்பு கிடைச்சது. கோ, மங்காத்தா, எங்கேயும் எப்போதும் மாதிரியான படங்கள்ல நடிச்சாங்க அஞ்சலி. அதுல எங்கேயும் எப்போதும் திரைப்படம் அவங்களுக்கு நல்ல வரவேற்பு பெற்றுக் கொடுத்தது. எங்கேயும் எப்போதும் படத்துல அவங்க ஜோடியா நடிகர் ஜெய் நடிச்சிருந்தாரு. ரொம்பவுமே இன்னசென்ட்டான ஜெய் கதாபாத்திரத்தை கொஞ்சம் ஓப்பன் டைப்பா இருக்கக்கூடிய அஞ்சலி கதாபாத்திரம் வச்சு செய்யறத படத்துல பார்க்கும்போது பலரும் ரசிச்சு பார்த்தாங்க. அதுக்கப்புறமா அஞ்சலிக்கு தொடர்ந்து வாய்ப்புகளும் கிடைக்க ஆரம்பிச்சது. ஆனா ஒரு கட்டத்துக்கு பின்னாடி அஞ்சலிக்கு வாய்ப்புகள் குறையவும் ஆரம்பிச்சது. தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு நடிகை ரொம்ப காலத்துக்கு மார்க்கெட்டை தக்க வச்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய கஷ்டமான காரியம். சில நடிகைகள் மட்டும்தான் அதை சாத்தியமாக்கி இருக்காங்க. இந்த நிலையில மார்க்கெட்டை தக்க வச்சுக்கிறதுக்காக கவர்ச்சியில இறங்குனாங்க அஞ்சலி. ஆனா அவங்களோட உடல் பருமன் காரணமா கவர்ச்சி அவ்வளவா அவங்களுக்கு எடுபடல. சிங்கம் டூ, கலகலப்பு மாதிரியான படங்கள்ல கவர்ச்சி பாடல்களுக்கு அஞ்சலி டான்ஸ் ஆடி இருந்தாலும் கூட அவங்களோட உடல் எடை காரணமா அது வரவேற்பு பெறல. அதுக்கப்புறமா உடல் எடை குறைச்சு அஞ்சலி மறுபடியும் தெலுங்கு சினிமாவுல கவர்ச்சி பாடல்கள்ல டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அந்த நடனங்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கப்புறமா தெலுங்கு, தமிழ் அப்படின்னு ரெண்டு சினிமாக்கள்லயும் இப்போ அஞ்சலி வாய்ப்புகளை பெற்றுட்டு வராங்க.